உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான சொந்த பந்தங்களே, கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் அருள்நாதர் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்குண்டான தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேசும்படியாக கடவுள் பாராட்டியிருக்கிற இந்த நல்ல கிருபைகளுக்காகவும் இந்த நல்ல ஈவுகளுக்காகவும் சுவாமிக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் அநேகர் தாய் தகப்பனுக்கு மிகவும் பிரியமான குமாரன் குமாரதிகள். அதுவும் தாய்க்கு சில பிள்ளைகள் மிகவும் அருமையான பிள்ளைகளாக இருப்பார்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அதிகமாக நம்ம அன்பு செலுத்துகிறோம். அந்த அன்பு சில நேரங்கள் அவர்கள் கேட்பதை முடியாமல் இருந்த சூழ்நிலையிலும் அதை செய்து முடிக்கக்கூடிய பெற்றோர்களாக தான் நம்ம காணப்படுகிறோம். எது பிள்ளைக்கு உகந்தது, எது பிள்ளைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு தேவை என்பதை பெற்றோர்கள் அறிய வேண்டும். அதற்கேற்றபடி நீங்க உங்க பிள்ளைகளை நடத்தணும். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்துல 3வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரன், என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளை. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுடைய மடியில் செல்ல பிள்ளையாக இருந்தவர். மரியாளுக்கோ ஒரு நல்ல மகனாக காணப்பட்டார். இப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனிதனாக வாழ்ந்த இந்த 33 வயது வரைக்கும், அல்ல முக்கியமாக அந்த 30 வயது வரைக்கும் தகப்பனுக்குரிய வேலைகளில ஈடுபாடு உள்ளவராக இருந்தார்.
தாயுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தவராக இருந்தார். அதனால தான் அவரால் அந்த உபத்திரங்கள், அந்த பாடுகள், அந்த சிலுவையுடைய மரணங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடிந்தது. இன்னைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் சொந்த தாய் தகப்பனுக்கும் உங்கள் படைத்திருக்கிற தெய்வத்திற்கும் உங்கள் திருச்சபை மெய்ப்பருக்கும் கீழ்ப்படிந்து நடந்து கொண்டிருக்கிறீங்க? கவனிச்சு பாருங்க. ஒரு அன்பு தாய் சொன்னது, அவங்க கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவர்கள், பிள்ளைகளை படிக்க வைத்த பிறகு அந்த பிள்ளைகள் தாயே மதிக்காம அவங்கள பேசுறது, கை நீட்டுறது, இப்படிதான் இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவ பிள்ளைகள் என்ன பண்றாங்க, வளர்ந்துருக்கிறாங்க. இப்ப நான் கையை கட்டி எப்படி உட்கார்ந்து இருக்கணும், அது போலதான் ஒரு காலத்துல சபைக்குள்ள வரும்போது சில பிள்ளைகள் அப்படிதான் இருக்கிறீங்க. அப்போ கொஞ்சம் நம்ம வளர்ந்த பிறகு யாரிடத்தில் என்ன பேசுறோம் என்பதை தெரியாமல் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள், தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள், ஒரு கனமான பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட கூட நம்ம என்ன பண்றாங்க, ரொம்ப கனவீனமாக நம்ம பேசுகிறோம். என் ஆண்டவர் எந்த சூழ்நிலையும் யாரிடத்திலும் அவர் கனவீனமாக பேசல, பெருமையாக பேசல, விதண்டாவாதமாக பேசல, கீழ்ப்படிந்தார், எல்லா காரியத்திலும் விட்டு கொடுத்தார். அதனால்தான் அவரால் சிலுவையில ஜெயிக்க முடிந்து இன்னைக்கு உலக இரட்சகராக இருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட தகப்பனுடைய பெற்றிருக்கிற நீங்களும் நானும் மிகவும் பாக்கியவான்கள். அதுபோல உங்களுடைய திருச்சபை மெய்ப்பர்கள், அவர்களுக்கு கீழ்ப்படிங்க, அவங்க சத்தத்திற்கு செவி கொடுங்க. அங்கு கடவுள் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை அவர் செய்து முடித்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கீழ்ப்படிவது மிகவும் அவசியம். கடவுள் கொடுக்கப்பட்ட நன்மைக்கு உண்டான கனம் மிக அவசியம். சிலர் செய்த நன்மைகள் மறவாமல் இருப்பது மிகவும் அவசியம். நெருக்கமான காலங்கள், இடுக்கமான காலங்களில் நமக்கு செய்த நல்லதை நினைவு கூறணும். நான் நினைவு கூறுகிறேன், அவங்க செய்ததுக்கு நன்றி வேலை நான் அழிச்சிருன்றதல்ல, அவங்க கூடவே இருந்து நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற நாள் வரைக்கும், ஒருவேளை அவர்கள் ஜீவன் இருக்கும் வரைக்கும் என்ன பண்ணணும், கூடவே இருந்து உறுதுணையா இருக்கணும். ஆண்டவரோடு கூட மரணம் பரிந்தும் சிலுவையில் அடித்து உயிர்த்தெழுந்த பிறகும் சீசர்கள் அனைவரும் தேவனோடு கூட தான் இருந்தார்கள். தேவன் சீசர்களோடு கூட தான் இருந்தார். அதனால தான் இன்னைக்கு இந்த கிறிஸ்து வளர்ந்திருக்கிறது. அதனால பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள், வேதனைகள், அவமானம், நிந்தைகள், எனக்கு அவச்சொல்கள், என் காயங்கள் என்று சொல்லி உங்களையே நீங்கள் குறுகிய வட்டத்துக்குள் வைத்து கொள்ளாதபடி விட்டு கொடுத்து தாழ்ந்து போய் மறுபடியும் இணைந்து தேவனுடைய இறைப்பணிகளை செய்யுங்க. கடவுளுக்கு பிரியமாக வாழுங்க. இறுதி காலம் வரைக்கும் உங்கள் தலைமுறைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உங்கள் சுயத்தினால் நம்முடைய எதிர்காலத்துடைய ஆசீர்வாதத்தை பறிபோவதற்கு பெற்றோர்கள் நாம் காரணமாக இராதபடி விட்டு கொடுப்போம், நன்மையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.